சார் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏக்கர் எண்பது சென்ட்டு ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோம். பாருங்கள் சார், நல்லா அருமையான ப்ராப்பர்ட்டி இது. நல்ல ஒரு வில்லேஜ் சார்ந்த ப்ராப்பர்ட்டி, புஞ்சை லேண்டு தான். ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா போர் தான். இங்கெல்லாம் இங்கெல்லாம் போர் தான் பாருங்கள். ஃபுல்லாக வில்லேஜ் தான் எல்லாமே. இங்கே ரெட்டியார் கம்யூனிட்டி, வன்னியர் கம்யூனிட்டி தான் இருக்காங்க. அருமையான ஏரியா பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு ஏக்கர் எண்பது சென்ட்டு மொத்தமாக இது. ஏக்கர் முப்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. நல்ல அருமையான சைடுங்க இது. ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி ஆன் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு மூணு டு நாலு கிலோமீட்டர் தான் வரும் சைட்டு இது. நல்ல ஒரு அக்ரிகல்ச்சர் லேண்டு, புஞ்சை லேண்டு, அருமையான சைட்டு. நல்லா இந்த ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா முந்நூறு முந்நூற்றம்பது அடி வரும் இந்த ரோடு ஃப்ரண்டேஜ். இந்த ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது அடி வரும்.